துர்கா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். துர்கா வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு ஏதோ ஒரு சத்தம் வந்து கேட்டதே, அது என்னவாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல துர்கா வந்து யோசிக்கும் போது சூர்யாவும் ஆமாம் அப்படி தான் கேட்டுச்சு தேவியே அப்படின்னு சொல்லி சூர்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நாகஜோதி இருக்காங்களே, அவங்க பேர் இந்த ரோலில் நந்தினி போல் அவங்க வந்துட்டு இருக்காங்க. அம்மன் சிலைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இத்தனை நாளாக நான் ஆசைப்பட்ட விஷயம்லாம் அடையணும்னு நினச்சேன், அந்த மூக்குத்தி எனக்கு தான் இனிமேட்டுக்கு சொந்தமாக போகுதுன்னு எடுத்துட்டு அவங்க மாட்டுக்கும் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க வீடு தேடி இனிமேட்டு இந்த மூக்குத்தி எனக்கு தான் சொந்தம், என்னை தேடி யாரும் வர முடியாது, யார் எடுத்தாங்கன்னு சொல்கிறது கூட சாட்சி யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் இந்த மூக்குத்தியை வைத்து கொண்டு என்ன வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நாகஜோதி. ஒரு பக்கம் ஒரு கிளி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு வேக வேகமாக பறந்து போய் சூர்யா கிட்டேயும் தேவிக்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. அரசே அரசே எந்திரிங்க எந்திரிங்க, ஆபத்து ஆபத்து அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஏன் சின்னு கேட்குறாங்க. நீங்கள் மூக்குத்தி அணிந்தீர்கள் அல்லவா அம்மனுக்கு? ஆமாம் மூக்குத்தி கொடுத்துருந்தேன், அதுக்கு என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது இப்பொழுது ஒரு பொண் திருடிட்டு போய்விட்டாள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே தேவி யாராக இருக்கும், முதலில் நாம் அங்கே போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கொள்ளலாம் சொல்லிட்டு வேக வேகமாக வந்து அந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வராங்க. பார்க்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா இல்லைங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. நீ அங்கே அடையாளம் பார்த்தாயா? பார்த்திருந்தால் சொன்னால் தேடுறதுக்கு வசதியாக இருக்குங்கிற மாதிரி சூர்யா வந்து கேட்ட உடனே, அரசே எனக்கு அவர்கள் பார்க்கும் பொழுது எப்படி இருந்தார்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அங்கே அடையாளம் சொல்ல வராங்க. எனக்கு சரியாக தெரியவில்லை, ஏதாவது ஒரு ஆல்பம் இருந்தால் தாருங்கள், அவங்கள் ஃபோட்டோ காமிக்கும் பொழுது நான் நிச்சயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிளி சொன்னோன்னே பக்கத்தில் இருக்கிற ஒருத்தரை வந்து கூப்பிட்றாங்க. அரசின் ஆணை டீமில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்களோ அவங்களோட புகைப்படம் எல்லாம் இன்னும் ஐந்து நொடிகளுக்குள் வந்தாகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்துடுறாங்க. வந்த உடனே ஒவ்வொரு ஃபோட்டோவாக காட்டுறாங்க. திருடி சென்றது ஒரு பெண் என்றால் அந்த பெண்ணின் ஃபோட்டோவை மட்டும் காண்பித்தால் ஈஸியாக கண்டுபிடித்து விடலாம் அப்படின்னு நம்ம தேவி வந்து சொன்னோன்னே இதுவும் நல்ல யோசனையாக தான் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக காட்டும்போது, நிறுத்துங்கள், இவர் தான் இந்த மூக்குத்தியை எடுத்து சென்றாள் அப்படின்னு அந்த இடத்துல கிளி வந்து காட்டி கொடுத்துட்றாங்க நந்தினியை பற்றி. நந்தினியா, நான் பார்த்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக நந்தினியை கண்டுபிடித்து ஆகணும், இன்னும் சில நொடிகளில் அம்மனிடம் நான் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்னு சூர்யாவும் யோசிக்கிறாங்க. ராணியும் ஒரு பக்கம் வந்து வேக வேகமாக வந்து போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. அரசரே உங்களால் முடியும், சற்று கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த இடத்துல கிளி வந்து சொல்லிட்டு அப்படியே அம்மன் பக்கத்தில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் கிளிக்கு தான் நாம் இப்பொழுது நன்றி தெரிவிக்க வேண்டும்.
அந்த மூக்குத்தியை அம்மனிடமே கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு சூர்யாவே டேரெக்டாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. நந்தினியை தேடி ரெண்டு மூணு இடத்துக்கு வந்து போகிறாங்க. இருக்கிற மாதிரியே தெரில. அதுக்கப்புறம் நந்தினி இருக்கிற இடத்துல போய் பார்க்கலான் இருக்கிறப்ப இவ எப்படி எங்கே ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது வேவு பார்த்ததுக்கப்புறம் தான் உள்ளே செல்ல வேண்டும் அப்படின்னு சூர்யா வந்து யோசிச்சுட்டு அப்படியே ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருக்காங்க. மூக்குத்தியை நான் இப்பொழுது அணியப் போகிறேன், எனக்கு அது எடுப்பாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல நந்தினி அதாவது நாகஜோதி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து கண்ணாடி மூலியமாக அணிஞ்சு பார்க்குறாங்க. அம்மனோடது உன்னோடதா, அது எப்படி சாத்தியமாகும்? இந்த சூர்யா நிச்சயம் உன்னிடம் இருந்து மூக்குத்தியை வாங்காமல் விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக சூர்யா வந்து வந்துடுறாங்க. அரசரே, நீங்கள் எப்பொழுது இங்கே வந்தீர்கள், எதற்காக அப்படின்னு சொல்லும்போது, நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு சென்றதை நான் திருப்பி வாங்க தான் வந்திருக்கிறேன், பண்ணாமல் தந்துவிட்டால் உனக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காகவும் நான் இதை விட்டு கொடுக்க தயாராக இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் போகலாம். அதாவது நம் ஊர் மக்களுக்காக நாம் கொடுத்த விஷயத்தை நீ அதை எடுத்துக்கொண்டு உன்னோடு பலனுக்காக எடுத்துட்டு வருவது சரியில்லைங்கிற மாதிரி சூர்யா வந்து சூப்பராக வந்து பேசும்போது ஆப்போசிட்லேருந்து இது சரியோ தவறோ, இது இனிமேட்டு என்னோடது அப்படின்னு நாகஜோதி வந்து பேசுகிறாங்க. நம்ம நந்தினி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே உன்கிட்ட நியாயமாக நடந்துக்கிட்டா சரி வராது, நானே எடுத்து செல்கிறேன் அப்படின்னு நம்ம சூர்யா அதிரடியாக மூக்குத்தி வந்து எடுத்துகிட்டு போகலான் இருக்கிறப்ப நந்தினி கடுப்பாயிட்டாங்க. என்னிடம் இருந்து யாரும் எக்காரணம் கொண்டு எடுத்து செல்ல முடியாது. ஒரு பக்கம் தேவி இருக்காங்களே, அதாவது நம்ம துர்கா இருக்கிறாரு என்று தெரியவில்லை. விரைவாக சென்று அரசரை நாம் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். காவலர்களே, இங்கே வாருங்கள். நீங்கள் இப்பொழுது நந்தினி இருக்கும் இடத்தை விரைவாக கண்டுபிடிக்க வேண்டும், சரிங்களா? சரி தேவியே, நாங்கள் இப்பொழுதே வந்து விரைவாக கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறோம். முயற்சி என்பது இருக்கக்கூடாது, செயல்தான் என்றைக்குமே சிறந்தது, கண்டுபிடிங்கள் அப்படின்னு தேவி அம்மா உத்தரவு கேட்டோன்னா அங்கே இருக்கிற எல்லாரும் வந்து வேக வேகமாக போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி, நாமளும் களத்தில் இறங்கினால்தான் சூர்யாவுக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லிட்டு அரசரை தேடி துர்காவே வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. சூர்யா மூக்குத்தியை எடுத்துக்கொண்டு வெளியே வரப்ப அவங்க டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. சூர்யா இந்த விஷயத்தை எதிர்பார்க்கல, அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பக்கத்துலேருந்து இது எல்லாத்தையும் தேவி வந்து பார்க்குறாங்க. அவங்களும் கிட்டக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே அரசு என்ன ஆகிவிட்டுறது அப்படின்னு சொல்லும்போது, இதை நீ கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய இடத்தில் பத்திரமாக சேரு, சரியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் நான் உன்னை இப்பொழுது என்ன செய்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம துர்கா இருக்காங்களே தேவி, அவங்களும் டிஷிம் டிஷிம் பண்ணலான்னு வராங்க. இருப்பினும் சூர்யா பக்கத்துலேயே நம்ம தேவியும் அசந்து வந்து தூங்கிடுறாங்க. நந்தினி தான் இந்த விஷயத்தில் வந்து ஜெயிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த மூக்குத்தியை இப்பொழுது யாரும் என்னிடம் இருந்து எடுத்து செல்ல முடியாது, இது என்னோடது தான், எனக்கு மட்டும்தான் சொந்தம் சொல்லிட்டு சூர்யா கையிலேருந்து அந்த மூக்குத்தியை வந்து வாங்குறாங்க. வாங்கினோடனே தூரத்துலேருந்து இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் சரி இனிமேட்டு நாம் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து ஓடுறாங்க. அதே மாதிரி சூர்யாவுக்கு கீழே வேலை பார்க்குற எல்லாரும் அப்படியே நந்தினியை வந்து துரத்துறதுக்காக வேக வேகமாக போகிறாங்க. மறைவான இடம் எதுவும் இல்லையே, இப்படியே நின்று கொண்டிருந்தால் காவலர்கள் என்னை பிடித்து விடுவார்கள். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கே தான் நந்தினி இருப்பா. நம்ம அரசருக்கும் தேவிக்கும் நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும், அவங்களுக்காக நியாயம் நம்ம வாங்கி தந்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு வேக வேகமாக தேடுற மாதிரி காட்டுறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.